அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 1/3/2024 வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடல் பகுதி மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அடுத்தபடியாக குமரிக்கடலுக்கு நேர் தெற்கு, அதாவது நேர் தெற்கு பகுதி மற்றும் அதாவது தெற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதே சமயத்தில் மத்திய இந்தியாவிலும், அதாவது மத்திய இந்திய மாநிலங்களிலும் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. உயரழுத்தத்தின் தாக்கம் காரணமாக இரவு நேரத்தில், அதாவது இரவில் சில இடங்களில் குளிரின் தாக்கம் மீண்டும் பதிவாகி இருக்கக்கூடும். அதே வேளையில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் உதயமானது காலை 6:25 மணிக்கு உதயமாகி இருக்கும். மாலை 6:18 மணிக்கு மறையக்கூடும். சந்திரன் இரவு 10:52 மணிக்கு உதயமாகும். நாளை காலை 9:52 மணி அளவில் மறையக்கூடும். இன்று, அதாவது இன்றைய தினம் 69% அளவுக்கு சந்திரன் தென்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மேற்கத்திய இடையூறு காரணமாக அடுத்த, அதாவது மேற்கத்திய இடையூறு காரணமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், டெல்லி, சண்டிகர், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலத்தில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை தவிர பிற மாநிலங்களிலும் மழை பதிவாகும். நாளை முதல், அதாவது நாளை மற்றும் நாளை மறுநாள் மேலும் 2 நாள், அதாவது நாளை மற்றும் நாளை மறுநாள் மேற்கத்திய இடையூறின் தாக்கம் தீவிரமடைந்து காணப்படும். வட மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். இந்திய இராணுவத்தினர் பாதுகாப்பாக எல்லையோர பகுதியில் பாதுகாப்பாக பணியில் இருக்க வேண்டும். வட மாநிலங்கள் பொறுத்தமட்டில் ஓரிரு இடங்களில் காற்றுடன் கூடிய மழை பொழியும். சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பொழியும். அதாவது குறிப்பாக அதாவது மார்ச் 1, 2, 3 தேதிகளில் வட மாநிலங்களான டெல்லி, லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வடகிழக்கு மாநிலங்கள் பொறுத்தமட்டில் பல்வேறு மாநிலங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. பரவலாக அல்லாமல் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும். அடுத்த 5 நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை காணப்படும். மார்ச் 6 முதல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகக்கூடும். பிற பகுதியில் பெரும்பாலும் அநேக மாவட்டங்களிலும் வறண்ட வானிலை தொடரும். இன்றைய வெப்பநிலையானது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் திருநெல்வேலி தவிர்த்து பிற மாவட்டங்கள் மற்றும் அதாவது திருநெல்வேலி தவிர்த்து பிற அநேக மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இன்றைய தினம் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என்பதால் தேவையில்லாமல் பொதுமக்கள் மதிய நேரத்தில் வெளியே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். அதே வேளையில் பொதுமக்கள் வெளியூர் செல்ல திட்டமிட்டிருந்தாலும் சென்னைக்கு வர திட்டமிட்டிருந்தாலும் இரவு நேரத்தில் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகள் செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.